இப்போ நான் வந்து மணக்காடு பஞ்சாயத்தில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ மணக்காடு பஞ்சாயத்தில் வந்து இப்போ நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல வடிகால் வாய்க்கால், அதாவது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி தண்ணி அந்த இடத்துல தான் எண்டிங் பாயிண்ட். அந்த இடத்துல இப்போ நம்ம பெரியவர் மா ஐயா கூட உங்கள்கிட்ட நாலேஜ் கொண்டு வந்திருப்பாங்க.
சொன்னார். ஆமாம்,
அந்த இடத்துல வந்து ஒரு வடிகால் வாய்க்கால் அவசியம் தேவைன்னு ஒரு ட்ரைனேஜ் கட்டணும் அந்த இடத்துல.
மணக்காட்டில் எந்த எந்த வடிகால் அது?
அதாவது மாரியம்மா சாரி பழைய ப இப்போ இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற அலுவலகம் எதிர் எதிரில்.
ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு எதிரில்.
ஆமாம், அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த ஒரு இடத்துல தான் வந்து எண்டிங் பாயிண்ட். அதை தாண்டி தான் குளத்துக்கு போகணும்.
இப்போ தற்போதைக்கு அதை வந்து வாய்க்காலை எடுத்து விட்ருக்காங்களா?
இப்போதைக்கு ஜேசிபி வச்சு எடுத்து விட்ருக்கான்.
எடுத்து விட்ருக்கியா?
ஆமாம், தற்போதைக்கு பண்ணியிருக்கேன்.
அதான் அதான்.
அது ஒன்று.
சரி சரி
ரெண்டாவது வந்து வீரக்குடியில் வந்து ஒரு ட்ரைனேஜ் ஒன்று, அதாவது அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் அந்த இடத்துல இப்போ தண்ணி தேங்குதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்னால பிடபிள்யூலேருந்து வந்து நம்மளை கேட்காமலே அவங்க வெட்டிட்டாங்க. இந்த தண்ணி வந்து வடிகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ரோடு கிராசிங் பண்ணால் தான் அந்த இடத்துல தண்ணி வடியும்.
சரி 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 சரி
அது ஒன்று. ரெண்டாவது வந்து மேலமணக்காட்டில் வந்து ஒரு குடிநீர் பிரச்சனை இருக்குது.
இருக்கு.
அதாவது டேங்க் வந்து
இத்தனையும் மணக்காடு மேலே மணக்காடுக்கு வந்து நிறையா பண்ணியிருக்கோம். அதான் பள்ளிக்கூடத்துக்கு கட்டடம், ரோடு நிறையா.
பண்ணியிருக்கேன், நிறையா நிறையா செஞ்சிருக்கேன்.
இல்லை சொல்கிறேன் பொதுவாக, ஏன்னா அந்த ஏரியா வந்து ரொம்ப பின்தங்கி இருந்ததுனால அதுக்கு ரொம்ப முழு கவனம் எடுத்தோம். ஏன்னா அந்த அந்த ஊரில் ஒரு அந்த மண் கொண்டாரு, அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருந்து வேலை பார்த்தாங்க.
கண்டிப்பாக
ஆமாம்.
செஞ்சாங்க.
ஆ ஆ நப நபார்டில் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் ரோடு.
ஆமாம், அந்த ரோடு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் இந்த குடிநீர் வந்து ஒரு டேங்க் இருக்குது. அந்த டேங்க் வந்து ஒரு சால்ட் வாட்டர்னு சொல்லி அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்போ கட்டி.
ஓ ஓ
அது பக்கத்தில் இருக்கக்கூடிய போர் பிரச்சனையினால அதை நிப்பாட்டிட்டாங்க.
மேலே மணக்காட்டில்.
அதுக்கு மேலே மணக்காட்டில் அது ப்ரப்போசல் இப்போ எஸ்டிமேட் போட்டு ப்ரப்போசலுக்காக கொடுத்துருக்கோம் தஞ்சாவூர் அனுப்புறதுக்கு. அது கொஞ்சம் விரைந்து பண்ணால் அந்த பிரச்சனையை தீர்த்துடலாம். ஒன்று.
சரி சரிங்கப்பா சரிங்கப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ஓகே, thanks. இன்னொரு விஷயம் என்ன, இந்த சமுதாய கூடம் ஆதிதிராவிடர் பகுதியில் ஒரு சமுதாய கூடம், அது உங்கள் நாலேஜுக்கு வந்திருக்கேன், பல முறை மனு கொடுத்துருக்கேன்.
சொல்லுங்கப்பா. இப்போ சமுதாய கூடம் வாங்குறதுன்னா ஆதி திராவிடர் ஏரியாவில் சமுதாய கூடம் வாங்குறது ஈஸிப்பா. ஏதாவது அதாவது ஒட்டி ஏதாவது இருக்குது அப்படின்னு இடம் இருக்குன்னா நம்ம அதில் அந்த இதில் ஆதி திராவிடர் இது நல இது வாரியம் இருக்குது பாருங்கள், அந்த வாரியத்தில் பண்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அது அந்த நல வாரியத்தில் வந்து இளையராஜா அப்படின்னு தான் இவர் சேர்மனாக இருக்கார். அது மாதிரி இருந்ததுன்னு சொல்லுங்கள், நம்ம வாங்குவோம்ப்பா. இதில் கட்டியிருக்கோம், பொனவாசலில் கட்டியிருக்கோம் அது மாதிரி.
சரிங்க சார். ஆனால் இது ரொம்ப டேமேஜ், இடிக்கிற கண்டிஷனில் ப்ரொப்போசல் கொடுத்துருக்கான்.
எந்த எந்த மணக்காடா அது?
மணக்காடு மணக்காட்டிலே.